வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. இந்த வீடியோவில் துலாம் ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திருக்கணிதப்படி கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு சனி பகவான். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து பலன்களை தரப்போறாரு. இந்த சனி பெயர்ச்சியால ஜாக்பாட் அடிக்கும் ராசிகள்ல துலாம் ராசியே முதலிடத்துல இருக்குது. துலாம் ராசிக்காரர்களுக்கான பதினஞ்சு பலன்கள் பற்றி பார்க்கலாம். துலாம் ராசியினருக்கு பல வகையிலுமே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றமான வாழ்வை வந்து தரப்போகுது. எதிர்பாராத வகையில் தனலாபம் பெருகும். நீங்க நல்லா பக்குவமா பேசி காரியத்துல சாதிச்சிருவீங்க. சொந்த ஊர்லயும் உறவுகள் மத்தியிலையும் உங்களின் மதிப்பு அந்தஸ்து எல்லாமே உயரும். குடும்பத்துல வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருப்பாங்க. குடும்பத்துடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வருவீங்க. பிள்ளை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை வரம் கிடைக்கும். பாதை மாறி சென்ற பிள்ளைகள் திருந்துவாங்க. மகனுக்கு அருகிலுள்ள இடத்திலேயே தெரிந்த சம்மதத்துல பெண் அமையும். கையில பணம் பொருள் தங்கும். உங்களில் சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டி குடி போவீங்க. பிள்ளைகளின் வருங்காலத்துக்கு சேமிப்பீங்க. பழைய கடன்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வீடு கட்டவும் வாங்கவும் தொழில் தொடங்கவும் வங்கி கடன் கிடைக்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். தாய்வழி உறவினர்களுடன் மனக்கசப்பு நீங்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால தைரியமாக சில முடிவுகள் நீங்க எடுப்பீங்க. வெளிவட்டாரத்துல கௌரவம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு எல்லாருமே முக்கியத்துவம் தருவாங்க. சில பிரச்சனைகளுக்கு உங்கள் ஆலோசனையை அதிகம் எதிர்பார்ப்பாங்க. சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால வாகனங்களை ஓட்டும் போது கவனம் தேவை. அலைபேசியில் பேச வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அந்தரங்க விஷயங்களை அடிமனதில் தேக்குவது நல்லது. யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. சனி பன்னெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பணம் வந்து உங்க கைக்கு வரும். இருந்தாலும் சனியும் ராகுவும் ஒன்றாக ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடன் அதிகம் வாங்கும்படி நேரம் வரும். கவனத்தோடு இருங்க. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது தான் கடன் பிரச்சனைகள் தீரும். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பொறுமை அவசியம். நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராசியை சேர்ந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனைகள்ல நல்லதொரு தீர்வும் நிவாரணமும் கிடைக்கும். குடும்ப உறவுகள், பங்காளிகளுடனான கருத்து சண்டைகள் நல்லதொரு தீர்வு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த கடன் வாங்காதீங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். முன்கோபம், எளிதில் உணர்ச்சி வசப்படுவது இதெல்லாம் செய்யக்கூடாது. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பி ஏமாறும் வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. விசாக நட்சத்திரக்காரங்க இது வரைக்கும் விற்கப்படாமல் இருந்த சொத்துக்களை விற்று கடன் எல்லாத்தையும் அடைச்சிருவீங்க. பணவரவு தாராளமாக இருக்கும். இருந்தாலும் மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எதுலேயுமே ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் துலா ராசிக்காரர்களுக்கு மே மாசத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே நன்மைகள் நடக்கும். சுப காரியங்களில் தடைகள் நீங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பருக்கு பிறகு அதிக முன்னேற்றம் கிடைக்கும். மங்கள காரியங்கள் நடைபெறும். உடல் நலம் மேம்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.